ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி தினத்தில் கருவேப்பிலை சாறு, அதாவது கருவேப்பிலை ஜூஸ் எடுத்துக்கிறேங்க. ஒரு நாள் தேங்காய் பால், ஒரு நாள் கோவெல்லை சாறு, ஒரு நாள் வேப்பிலை குடிநீர். குறிப்பாக வெள்ளிக்கிழமை வேப்பிலை குடிநீர் எடுப்பேன். அந்த டைமில் விரதமும் இருப்பேன். அதாவது ஒரு நேரம் சாப்பிடாம பசி நல்லா தூண்ட வைக்கிறதுக்காக ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம விரதம் இருப்பேன். அதேமாரி அந்த நாளில் யார்ட்டையும் அதிகமாக ஃபோன் பேச மாட்டேன். ஐடி பண்ணுறதுக்கும் கால் அட்டன் பண்ண மாட்டேன். நம்ம போல் venpulli விழிப்புணர்வு சேவை மையத்துக்கும் கால் அட்டன் பண்ண மாட்டேன். பெரும்பாலும் தேவையில்லாமல் பேச மாட்டேன். மௌன விரதம்னா பேசாமல் இருக்க முடியாது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும். ஒரு எமர்ஜென்சி கால் வருது, எமர்ஜென்சி ஒரு நண்பர்கள் வராங்க, உறவுக்காரர் வராங்கன்னா பேசி தான் ஆகணும். தேவையில்லாத பேச்சுக்கள் குறைச்சி உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்து பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை ஜூஸை நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுக்கிறேன். குழந்தைகளுக்கு சிறிவாக குறைவாக எடுத்துக்கோங்க. கருவுற்ற பெண்கள் டாக்டர்கிட்ட பரிந்துரை இல்லாமல் எடுத்துடாதீங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். அப்புறமேட்டு என் மேலே குத்தம் குறை சொல்லக்கூடாது. கருவேப்பிலை கசப்பு தெரியாது, ஆனால் துவர்ப்பு நல்லா தோலை கருக்க வைக்கும். கோவையில் லைட்டாக தான் கசக்கும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கசப்புங்கன்னா கோவக்காய் ரொம்ப கசக்கும். ஆனால் கோவக்காய் கூட நீங்கள் ஜூஸ் அடிச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். ஆனால் தேன் கலந்துக்குங்க. அப்படி ஒரு வேளை குடிக்க முடியல அப்படின்னா பிடித்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா எதுவுமே வந்து நல்லா வேலை செய்யும். பிடிக்காமல் வேலை சாப்பிட்டிங்கன்னா அது வந்து ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க, அலர்ஜி அதாகும். அதனால் அப்படி பார்த்து நீங்கள் எடுத்துக்கங்க. நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம் அப்படி தேன் விலை அதிகம் அப்படின்னா. அப்படியே உள்ளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கும்போது அப்படியே இறங்கி வயிற்றுல போய் அப்படியே ஒன்று சேர்ந்து ஒட்டடியே ஜீரணமாகும். ஏன்னா நம்ம வந்து அரைச்சிடுறங்க. அதை தாண்டி மென்று சாப்பிட முடியும், உங்களால் முடியும் அப்படின்னா ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. அதுமாதிரி சொல்ல மறந்துட்டேன், முருங்கை கொழுந்து இதை கூட நீங்கள் ஒரு நாள் எடுக்கலாம். நானும் அதேமாரி தான் ஒரு நாள் மட்டும் இந்த முருங்கை கொழுந்தாக எடுத்துக்குவேன். ஓகேங்களா? அந்த கொழுந்து அந்த இதெல்லாம் இல்லைங்க, அதிகமாக சாப்பிட்டா சூடு, சூப் வச்சு எடுத்துக்கோங்க. பெரும்பாலும் அந்த கொழுந்து மட்டும், இந்த ஒரு கொழுந்து மட்டும், ஓகேங்களா? தெரியுதுங்களா? இந்த கொழுந்து இதை மட்டும் நான் எடுத்துக்குவேன். இந்த ஒரு கொழுந்தை மட்டும் எடுத்துக்குவேன். அது பிக்கக்கூடாது, நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் கூட. இதுமாரி முருங்கையிலையும் நமக்கான விட்டமின் டி, அதாவது இரும்பு சத்துக்கள் அதிகரிக்கும் போது தோல் டைட் ஆகும். அப்போ வந்து விட்டமின்ஸ் நல்லா வந்து வேலை செய்யுது. அது குறிப்பாக இது பச்சிலை வைத்திய முறைகளில் எனக்கு ஒரு சித்தா டாக்டர் தான் சொன்னார், இதுமாரி கொழுந்து சாப்பிடுங்க. அது ஆங்கில மருத்துவம் டாக்டர் சித்த மருத்துவத்தை போய் சொன்னார். ஆமாம், நான் ஏதோ காய்ச்சலுக்காக ஊசி போட போகும்போது அப்போ சொன்னார் ஸ்டார்டிங்கில். அதுமாரி இன்னும் எவ்வளோ பதிவுகள் இருக்குது, யாருக்கு அது ஏற்றுக்கும் ஏற்றுக்காதுங்கிறத கண்டறிஞ்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று சொல்லிக்கூட இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.